ஒரு சென் துறவி நடைபயணமாக ஒரு நாட்டிற்கு சென்றார். அவரது போதனைகளை கேட்ட மக்கள் அவரை வானளாவ புகழ்ந்தார்கள். இதை கேள்வியுற்ற மன்னன் அவரை தனது மாளிகைக்கு வருமாறு அழைத்தான். துறவியோ வருவதாக ஒப்புக்கொண்டார். அவர் வரும் நாளில் மாளிகையை அலங்காரப்படுத்தி அமர்க்களமாய் வைத்திருந்தான் மன்னன். துறவியும் மாளிகைக்கு வந்தார். மன்னன் பெருமிதத்தோடு துறவியை வரவேற்றான். மன்னரை பார்த்த துறவி, நீங்கள்தான் இந்த சத்திரத்தின் உரிமையாளரா என்று கேட்டார். இவ்வளவு பெரிய மாளிகையை போய் சத்திரம் என்கிறாரே என்று மன்னனுக்கு கடுமையான கோபம் வந்தது. எனினும் அந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு துறவிக்கு மாளிகையை சுற்றி காட்டியவாறே, தாங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அடக்கமாக கேட்டார். நான் தூங்க இந்த சத்திரத்தின் ஓரத்தில் கொஞ்சம் இடம் கொடுத்தால் போதும் என்றார் துறவி. இதற்கு மேலும் கோபத்தை அடக்க முடியாத மன்னன், இவ்வளவு பெரிய மாளிகையை போய் சத்திரம் என்கிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டார். துறவியோ, உனக்கு முன் இந்த மாளிகைக்கு சொந்தக்காரர் யார் என்று கேட்டார். எனது தந்தை, அவர் இறந்து 10 ஆண்டுகளாகிறது என்றான் மன்னன். உனது தந்தைக்கு முன் யார் இந்த மாளிகைக்கு சொந்தக்காரர் என்று கேட்டார். அதற்கு எனது தாத்தா, அவர் இறந்து 50 ஆண்டுகள் ஆகின்றது என்றான் மன்னன். ஆக மனிதர்கள் சில காலம் வந்து தங்கிச் செல்லும் இடத்திற்கு சத்திரம் என்றுதானே பெயர் என்றார் செந்துறவி. எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொண்ட மன்னன் செந்துறவியின் காலில் விழுந்து ஆசி பெற்றான். இந்த உலகமே ஒரு வாடகை வீடு, அதில் நாமெல்லாம் வாடகைதாரர்கள். உலகமே ஒரு சத்திரம்தான்.